அலாரம் அடிச்சிருச்சா? ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாதா? உங்களுடைய காலை பொழுது இப்படித்தான் தொடங்குகிறதா? பரபரப்பு, மன அழுத்தம், ஒருவித சோம்பலுடன் உங்கள் நாட்கள் நகர்கிறதா? ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். வெற்றியாளர்கள் தங்கள் நாளை எப்படி தொடங்குகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு சுவாரஸ்யமான உண்மை, உலகப் பணக்காரர்கள் மற்றும் வெற்றியாளர்களில் 80 விழுக்காடு பேர் அதிகாலையிலேயே தங்கள் நாளை தொடங்குகிறார்கள். அவர்களெல்லாம் ஏதோ சூப்பர் ஹீரோக்கள் கிடையாது. நம்மைப் போன்ற சாதாரண மனிதர்கள்தான். அப்படியானால் இந்த வெற்றியின் ரகசியம் என்னவாக இருக்க முடியும்? அதுதான் ஹால் எல்ரோட் (Hal Elrod) எழுதிய உலகப் புகழ்பெற்ற "தி மிராக்கிள் மார்னிங்" (The Miracle Morning) புத்தகம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கனவு காண்பது போல் மாற்றிக்கொள்ள உதவும் ஒரு எளிய, ஆனால் சக்திவாய்ந்த காலை நேர பழக்கவழக்கங்களைத்தான் இந்த புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது. உங்கள் காலை நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பது உங்கள் நாள் முழுவதையும், இறுதியில் உங்கள் வாழ்க்கை முழுவதையும் தீர்மானிக்கிறது. இந்த ஒரே ஒரு மாற்றம் உங்கள் நாள் முழுவதையும், உங்கள் வாழ்க்கை முழுவதையுமே மாற்றும் வல்லமை கொண்டது. இந்த ரகசியமான காலை மந்திரத்தில் SAVERS என்று சொல்லப்படும் ஆறு எளிய பழக்கங்கள் உள்ளன. இவை ஒவ்வொன்றும் உங்களை ஒரு சிறந்த நபராக மாற்றும், அதன் மூலம் உங்கள் வெற்றியை ஈர்க்கும். முதலாவதாக, மௌனம். உங்கள் நாளை அமைதியுடன் தொடங்குவது மன அமைதியையும் தெளிவையும் தரும். சில நிமிடங்கள் தியானம் செய்வது அல்லது அமைதியாக அமர்ந்து நன்றியுணர்வுடன் இருப்பது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து, நாள் முழுவதும் கவனம் செலுத்த உதவும். அடுத்து உறுதிமொழிகள். நீங்கள் யார்? நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதைப் பற்றி நேர்மறையான வாக்கியங்களைச் சொல்வது. இது உங்கள் ஆழ்மனதில் நேர்மறையான எண்ணங்களை விதைத்து, தன்னம்பிக்கையை வளர்க்கும். மூன்றாவதாக, காட்சிப்படுத்துதல். உங்கள் இலக்குகளையும் உங்கள் கனவு வாழ்க்கையையும் உங்கள் மனதில் மிகத் தெளிவாக படங்களாக கற்பனை செய்வது. நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ, அதை ஏற்கனவே அடைந்துவிட்டதாக கற்பனை செய்வது. அதை நிஜமாக்குவதற்கான வழிகளை தேட உங்களை தூண்டும். நான்காவதாக, உடற்பயிற்சி. காலையில் சிறிது உடற்பயிற்சி செய்வது, அது ஒரு சில நிமிடங்கள் யோகா அல்லது ஒரு எளிய நடைப்பயிற்சியாக இருக்கலாம். இது உங்கள் உடலுக்கு ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் அளித்து, நாள் முழுவதையும் உற்சாகமாக வைத்திருக்க உதவும். ஐந்தாவதாக, வாசிப்பு. தினமும் ஒரு சில பக்கங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி சார்ந்த புத்தகங்களை படிப்பது. இது உங்கள் அறிவை வளர்க்கும், புதிய யோசனைகளை வழங்கும். மேலும் உங்களை தூண்டி, உங்கள் கண்ணோட்டத்தை விரிவுபடுத்தும். கடைசியாக, எழுதுதல். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், நன்றியுணர்வு அல்லது அன்றைய திட்டங்களை ஒரு டைரியில் எழுதுவது. இது உங்கள் மனதை தெளிவுபடுத்தி, இலக்குகளை திட்டமிடவும், சுய சிந்தனைக்கும் உதவும். ஒரு சுவாரஸ்யமான உண்மை, ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க சராசரியாக 66 நாட்கள் ஆகும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே முதல் சில வாரங்கள் சவாலாக இருந்தாலும், அதன் நன்மைகள் என்ன என்பதைப் பற்றி ஆழமாக புரிந்துகொள்ள எங்களது முழு வீடியோவை பாருங்கள். கமெண்ட்ஸ் செக்ஷனில் உங்கள் ஆர்வத்தை பதிவு.